அஸ்வினி மகம் மூலம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய நட்சத்திர தாரை பலன் இன்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு வழிபாட்டுக்குரிய நாள் இன்று பிரத்யேக தாரை இன்றைய பொது பலன் உடனழிவு மனக்கலக்கம் பெண்களுடன் விவாதம் பிறரால் துன்பம் அகால போஜனம் சாதுக்கள் தரிசனம் புண்ணிய கதை கேட்டல் விசித்திர பொருள் காட்சி மறைந்த பொருள் கிடைத்தல் மற்றும் கடினமான பேச்சு என்று புது முயற்சிகள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது உத்தமம் உங்கள் வழக்கமான வேலை தொழில் அலுவலில் ஈடுபட ஏதுமில்லை இன்று செய்யக்கூடாதவை வாக்கு கொடுத்தல் கையெழுத்திடுதல் முக்கிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுதல் கூட்டு தொழில் ஒப்பந்தங்கள் கூடாது வீடு மனை வண்டி வாகனம் ஆடை ஆவண சேர்க்கை கூடாது அனைத்து வித சுபகார நிகழ்ச்சிகள் தவிர்ப்பது உத்தமம் முக்கிய நிதி பரிவர்த்தனைகள் வங்கி பரிவர்த்தனைகள் தவிர்ப்பது உத்தமம் இன்று முழுவதும் இறை வழிபாட்டுக்குரிய நாள் கோயில்கள் செல்ல தான தர்மங்கள் செய்ய மந்திர உற்சாதனங்கள் செய்ய விரதம் இருக்க நேர்த்திக்கடன்கள் கடன்கள் செய்ய சிறந்த நாள்